இறைவனின் படைப்பு அப்படிங்கிறது சின்ன கதை சொல்கிறேன். இறைவன் வந்து எல்லா பிராணிகளையும் ஒரு என்ன எப்படி படைக்கணும் அப்படிங்கிறத ஒரு காரணத்தோடும் காரியத்தோட தான் படைச்சிருப்பாரு. இதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் ஒரு நத்தையும் ஒரு ஆமையும் ரொம்ப நட்பாக பழகிட்டு இருந்ததுங்க. அவ ஒருத்தர் நத்தை என்ன பண்ண, அந்த ஆமையும் நத்தையும் அப்படியே ஊந்து ஊந்து அப்படியே அந்த ஆத்தங்கரை ஓரமாக போயிட்டு இருக்கும். ஒரு நாள் அந்த வழியாக போய் ரெண்டு பேசி போயிட்டு இருக்கும்போது ஒரு முயல் குட்டி வந்து துள்ளி துள்ளி குதிச்சு குதிச்சு ஓடியாரும். அப்போ இந்த நத்தை சொல்லும், இந்த பற்றி இந்த முயல் எவ்வளோ அழகாக குதிச்சு குதிச்சு ஓடுது, நம்மளை மட்டும் நமக்கு நடக்கவும் முடியல ஓடவும் முடியல, ஊந்து ஊந்தான் போக வேண்டியிருக்கு அப்படிங்கிறப்போ இந்த ஆமையும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு முயலை பார்த்து, என் முயலே நீ என்ன அழகாக குதிச்சு குதிச்சு ஓடுற, கடவுள் எங்களை எப்படி படைச்சிட்டாரே, நாங்கள் எப்படி நான் ஊந்து ஊந்து போகிறோமே அப்படின்னு சொல்கிறப்போ முயல் சொல்லிச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் எங்களுக்கெல்லாம் மேலே நாங்கள் துள்ளி நானும் துள்ளி ஓடுறேன்னா எனக்கு என் முதுகில் உங்கள் முதுகில் பாருங்கள் பெரிய பெரிய பாறாங்கல் மாதிரி ஓம ஓடு, நத்தை ஓடு இருக்குது, அந்த வெயிட்டை தூக்கிட்டு உங்களால் ஓட முடியாது, அது இல்லைன்னா நீங்கள் நல்லா சிறப்பாக ஓடலாம் என்ன மாதிரின்னு. இந்த ரெண்டும் என்ன எப்படி நம்ம இதை எடுத்தால் நம்ம இறந்து போடுவோமே, நம்மளால முடியாதேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கோலே, அந்த பக்கம் ஒரு வேகமாக நரி ஓடியாருது. வந்தோடனே என்ன பண்ணுது, இந்த முயலை பார்த்துருது. பார்த்துட்டு இந்த முயலை பிடிக்க நரி ஓடியாருது. முயல் குதிச்சு குதிச்சு தாவி தாவி ஓடினோன்னா அந்த முயலை நரி அதை தாண்டி வேகமாக ஓடி போய் அந்த முயலை பிடிச்சிருது. அப்போ உடனே நத்தையும் இந்த ஆமையும் டக்குன்னு தங்களுடைய முகத்தை அப்படியே ஓட்டுல சுற்றி அப்படியே ஒன்று கல் மாதிரி அப்படியே பேசாம படுத்துக்குது. கொஞ்ச நேரம் ஆனா ரெண்டும் மெல்ல மெதுவாக நத்தையும் ஆமையும் பார்க்கக்குள்ள அந்த முயலை அந்த நரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அப்போதான் ரெண்டும் ஆமையும் முயல் நத்தையும் பேசி, கடவுள் நமக்கு நல்லதான் செஞ்சிருக்காரு, நம்ம மட்டும் இந்த ஓடு இல்லைன்னா நம்மளும் பாதுகாப்பு இல்லாமல் இருப்போம். நம்ம கடவுளுக்கு தெரியும், நம்ம படைத்த கடவுளுக்கு நம்மளை எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் நமக்கு நம்மளோட முதுகிலே ஓட்ட வச்சிருக்கிறாரு. நம்ம நத்தை நம்ம மேலே நம்ம பாதுகாப்பாக நம்ம இறைவனை நன்றியோடு நம்ம நினைக்கணும். எல்லாத்துக்குமே காரணத்தோட இறைவன் படைப்பாருங்கிறத இந்த சின்ன கதையிலேருந்து புரிஞ்சுக்கலாம்.